ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, பொதுவாக மடாதிபதிகளில் கூட என் மடம் உன் மடம் என்கின்ற ஒரு சிந்தனை உண்டு. என்னை பொறுத்தவரை மதங்கள் மனிதநேயத்தை போதிக்க வேண்டும். மதத்திற்கு அப்பாற்பட்டு மனிதர்களை நேசிக்க வேண்டும். எல்லோரும் ஒரு தாய் பெற்றெடுத்த மக்கள் என்கின்ற உணர்வு வேண்டும். அதற்கு ஒரு இணைப்பு பாலம் அமைத்தவர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருடைய வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன சம்பவங்கள் நமக்கு அப்படியே மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும். ஒரு செய்தி சொல்றேன் பாருங்களேன். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப தோய்ந்தவர்கள், பழுத்த வைஷ்ணவர்கள் தங்களுடைய இதயத்தில் ஜீயருக்கு இணையாக ஏற்றுக்கொண்ட மடாதிபதிகளில் ஒருவர் காஞ்சி மகா பெரிய சுவாமி. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மடம் இருக்கும், ஒரு பெரியவர்கள் இருப்பார்கள். ஆனால் மதத்தை கடந்து மனிதநேயத்தை ரசித்து மனிதநேயத்தால் வியந்து வணங்கி போற்றி புகழ்ந்த ஒரு ஞான மனிதர் காஞ்சி மகா பெரிய சுவாமி. ஒரு வைணவ பெரியவர் எழுதுகின்றார், நான் ஆண்டுதோறும் என் குடும்பத்தாரோடு திருப்பதிக்கு போவதைப் போல, பெருமாளை சேவிப்பதைப் போல, என் குலதெய்வம் ஒப்புளியப்பன் போல நான் ஆண்டுதோறும் மறக்காமல் செல்வது ஸ்ரீ காஞ்சி மகடம். பெரியவரை பார்க்கின்ற போதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள், சேஞ்ச் நிறைய வருகிறது. அவரை பார்ப்பது மனதிற்கு மட்டும் இதமல்ல, என் வாழ்க்கைக்கும் இதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒரு முறை நான் என் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு அவரிடத்தில் போன போது அவர் கேட்டாராம், என் குழந்தைகளை பார்த்து, ஒருத்தனுக்கு நாராயணன் ஒருத்தனுக்கு வாசுதேவன்னு பேர் வச்சிருக்கியே, இந்த வார்த்தைகளுடைய சிறப்பு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்திருக்கியான்னாராம். அந்த வைணவ பெரியவர் விக்கிச்சு நின்னாராம். அதுக்கு பெரியவர் சொன்னாராம், இந்த காலத்துல சதா சர்வகாலமும் நாராயணன் நாமத்தை உச்சரிப்பவன் ஒருவன் தான், அவன்தான் நாரதன். ஒரு முறை நாராயணனை பார்த்து நாரதர் கேட்டாராம், நமோ நமோ நாராயணா என்று சொல்கிறேனே, இதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்டபோது நாராயணன் சிரித்து கொண்டே, ராப்பத்து பகல் பத்து பார்த்து பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்து ரங்கனுடைய அந்த மணல் பரப்பில் நெளியக்கூடிய பூச்சி புழுக்களிடம் கேள், நாராயணனை பற்றி தெரியும். அங்கு பிறந்து ஓடி ஆடக்கூடிய கன்றுக்குட்டியிடம் கேள், காவிரியின் நதியினில் சோலைகள் நடுவினில் ஓடக்கூடிய மான்குட்டியிடம் கேள். இல்லை என்றால் நெடுகாலம் பிள்ளை இல்லாமல் பிள்ளை பிறந்து பெயர் சூட்டப்பட்ட காசிராஜனின் பிள்ளையிடம் கேள் நாராயணனின் சிறப்பு என்ன என்று. நாரதர் போய் கேட்டார் பூச்சியிடம். புழு பூச்சியாக மாறியது, பூச்சி பசுவாக மாறியது, பசு கன்றாக மாறியது, அந்த கன்றுக்குட்டி மானாக மாறி மானா பிறகு மன்னனின் குழந்தையாக மாறியது என்கின்ற சரித்திரம் உங்களுக்கு தெரியும். அதற்கு காரணம் நாராயணா என்கின்ற ஒற்றை வார்த்தை. ஸ்ரீரங்கத்திலே ரங்கனை சேவிக்க வந்த ஒரு தம்பதியர் பிள்ளை பேறு இல்லை என்கின்ற வருத்தத்தோடு வந்தபோது விதிப்படி உங்களுக்கு இல்லை என்று நாராயணனே சொன்னபோது, விதிப்படி பிள்ளை இல்லை என்று நாராயணனே சொன்னபோது நாரதர் சொன்னார், அவர் யார் சொல்வதற்கு, நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள், நாளெல்லாம் நன்மை பயக்கும் என்றார்கள். ஓராண்டில் பிள்ளை பிறந்து. பெரியவர் தெய்வத்தின் குரலில் எழுதுகின்றார், ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்துக்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய நாமம் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு என்று திருநீற்றை பூசிக்கொண்டு பஞ்சாட்சரத்தை சொல்லி சிவாய நம என்கின்ற அந்த ஒற்றை சொல்லை சொல்கின்ற போது உடம்பில் எவ்வளவு மகிழ்ச்சி வருகின்றது. ஏன்? மந்திரங்களுக்கெல்லாம் தலையாய மந்திரம். ஓம்பூர் புவட்ச தச்சவிதர்வரண்யம் பர்கோதேவஸ்தே தீமிகி தியோயோன பிரஜோதயாய் என்கின்ற காயத்ரி மந்திரத்தை இல்லத்தில் உள்ளம் குளிர சொல்கின்ற போது நம் உடம்புகளில் வரக்கூடிய மாற்றத்தை உணர்ந்தால்தான் அறிய முடியும். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் இந்த மண்ணில் மகத்துவம் உண்டு. ஒவ்வொரு மந்திரமும் மனித மனத்தை உயர்த்துவது, இந்த மண்ணை செழிப்படையச் செய்வது என்பதை சில நிமிடத் துளிகளில் சொன்ன பெரியவரை நினைக்கின்ற போது அந்த அறிவுக்கடலை, அந்த என்சைக்ளோபீடியாவை, அந்த மிகப்பெரிய ஞானிகளின் ஞானியை நினைக்கின்ற போதெல்லாம் உடம்பில் மெய்சிலிர்க்கிறது. நாராயணன் நாமத்தையும் சிவநாமத்தையும் மட்டும் நமக்கு சொல்லவில்லை, நாமங்களின் வலிமையை சொன்ன பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை காஞ்சி மகானில் சந்திப்போம். நன்றி.